Hi friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஃபேமிலியோடு நாங்கள் வெளியே கிளம்பிட்டோம். நான், மணி, அத்தை, பாப்பா, தம்பி மட்டும்தான் கிளம்ப போகிறோம். எங்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் தாங்க போகிறோம். கொஞ்சம் வீட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு அப்படியே வந்து
மீனா மூஞ்சிக்கு ப்ளீச் பண்ண போகிறாங்க, பெயிண்ட் அடிக்க போகிறாங்க.
ஆமாம் இல்லைங்க, அப்படிலாம் இல்லை, ஸ்கின் பீல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா.
தோல் அப்படியே மீனாவோட தோல் லேயர் அப்படியே ஃபஸ்ட்டு உரிக்க போகிறாங்க.
அப்படியெல்லாம் உரியாது, அந்த அளவுக்கெல்லாம் இல்லை. ஸ்கின் பீல் பண்ண தாங்க போகிறோம். இது வந்து ஆக்சுவலாக எனக்கு வந்து செகண்ட் சிட்டிங்கு. ஃபர்ஸ்ட் சிட்டிங் வந்து நாங்கள் போயிட்டு வந்துட்டோம். ஆக்சுவலாக வந்து நான் 3 சிட்டிங் வந்து புக் பண்ணியிருக்கேன்.
சரி, எதுக்காண்டி இந்த ஸ்கின் பீல் பண்ணுறாங்க?
ஃபர்ஸ்ட் சிட்டிங் வந்து முடிச்சிட்டேன். ஸ்கின் பீல் எதுக்காண்டினா, எனக்கு வந்து அன்ஈவன் டோன்ஸாக இருக்குல்ல, அங்கங்கே வந்து ஒவ்வொரு ஷேடோவில் இருக்கும். அதாவது வந்து இங்கே கருப்பா, இங்கே கொஞ்சம் வெள்ளையா, இங்கே கொஞ்சம் கருப்பா அப்படி இருக்கும்.
நல்லா ஓவரத்தில் நீங்கள் நேச்சுரலாக இருக்கீங்க, நீங்கள் தான் வந்து எப்பயும் போல இருக்கீங்கலாம் சொல்கிறாங்க.
அதை வந்து ரைட், நான் ஐயோ நான் தப்பு சொல்லலை.
நீங்கள் இப்படி
நான் இப்பயுமே அவங்க வந்து ஸ்கின் பீல் நான் மெயினாக பண்ணுறதுக்கு என்னன்னா, என்னோட டார்க் சர்க்கிள் வந்து எனக்கு ரிமூவ் ஆகணும். எனக்கு அது ஒரு சில நேரம் வந்து என்னை அறியாமையே அது வந்து ரொம்ப நானே வந்து கஷ்டமாக ஃபீல் ஆகுது. எனக்கு ரொம்ப அதிகமாக இருக்க மாதிரியே இருக்குது. வந்து அதை கம்மி பண்ணால் கம்மியாகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கம்மியாகாது. இன்னொன்று வந்து என்னோட ஹீமோக்ளோபின் லெவலும் கம்மியாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஃபஸ்ட் சிட்டிங்கில் இதெல்லாம் இத்தனை இது எனக்கு அட்வைஸ் கொடுத்துருந்தாங்க. அதுக்கான சில டேப்லெட்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தாங்க, அதையும் நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இது வந்து செகண்ட் சிட்டிங்கு. போய் பார்க்கலாம் நான் எங்கே பண்ணுறேன் என்ன ஏதுன்றதெல்லாம் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். எனக்கு வந்து நான் ஃபஸ்ட் சிட்டிங் பண்ணி இன்னையோட வந்து 18 டேஸ் ஆயிடுச்சு. எனக்கு லைட்டாக வந்து டிஃப்ரென்ஸ் நல்லா தெரியுது. என்னோட நோஸ் கிட்ட இங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஷேடோ வந்து மாறி இருக்கு. சரி, நான் எங்கே போய் பண்ணுறேன் என்ன அப்படின்றதெல்லாம் அப்படியே வீடியோவில் போய் பார்க்கலாம். சரி வாங்க, நம்ம திண்டுக்கலுக்கு போகலாம். பாப்பா எங்க பாப்பா கிளம்பிட்டோம்? அத்தையை பார்க்க.
திண்டுக்கல் சொல்லுது போறேன்.
என்ன சொன்ன? எங்க போற?
எந்த ஊர் போகிறோம்?
திண்டுக்கல் போறோமா?
திண்டுக்கல் போகிறோம்.
இன்னைக்கு எல்லாம் பிளாக்கா?
ஆமாம், எல்லாருமே பிளாக் போட்டிருக்கோம்.
அஜிமுட்டு ஆரஞ்சு, அப்பா ப்ளூ. அப்பா சம்பந்தமே இல்ல.
ப்ளூ ப்ளூ லைட்டாக பிளாக்.
நீ பிளாக், நான் பிளாக், பாப்பா பிளாக்.
இதுல பிளாக், இது பிளாக் தானே, இந்த இதுல பிளாக் தானே.
அது பிளாக். தூரத்துல பாக்குறதுக்கு 4 பிளாக் மாதிரி தான் தெரியும். இப்ப போனோன்னு உங்க அத்தைங்க எல்லாம் ஷாக் ஆவாங்க, குடும்பத்தோட ஒரே மாதிரி வந்துட்டீங்க அப்படின்னு.
எல்லாம் அங்கதான் இருக்காங்களா?
லாஸ்ட் டைம் வந்து ஸ்கின் பீல் பண்ண வரையில் நானும் மணி மட்டும் பைக்லேயே வந்துட்டாங்க. நாங்கள் 2 பேர் தானே அப்படின்றனால ஆஃப்டர்நூன் டைமாக வேறு போயிடுச்சுங்க. ஸ்கின் பீல் பண்ணி முடிச்சுட்டு ரிட்டன் நாங்கள் வீட்டுக்கு போகையில் கொஞ்சம் நல்ல வெயில். அப்போயே அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க சன்ஸ்லலாம் ரொம்ப எக்ஸ்போ ஆகக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லி தான் விட்டுருந்தாங்க. அப்போயே முடிவு பண்ணிட்டேன், செகண்ட் பீல்லாம் வரையில் வந்து கண்டிப்பாக வந்து காரில் வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அன்னைக்கு கரெக்டாக வந்து சாட்டர்டேவாக வேறு போச்சுங்களா. பாப்பா தம்பி 2 பேருமே வீட்டில் தான் இருக்காங்க.
அத்தையும் வீட்டுக்கு எனக்கு கொஞ்சம் திங்ஸ் வாங்க வேண்டியது இருக்குது, அப்படி நானும் வந்து வாங்கிட்டாங்க இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் ஃபேமிலியோட எல்லாருமே கிளம்பி வந்து திண்டுக்கலுக்கு வந்திருக்கோம். திருச்சி ரோட்டில் லொக்கேட் ஆகிருக்க உச்சமாலில் இருக்க ஃபஸ்ட் ஃப்ளோரில் advance grow hair and glow skin கேருக்கு தாங்க வந்திருக்கேன். உள்ளே வந்தோடனே அவங்க வந்து சூப்பராக வந்து welcome பண்ணியிருந்தாங்க. அவங்களோட ஆம்பியன்ஸுமே பார்க்குறதுக்கு வேறு லெவலில் இருந்துச்சுங்க. நான் கூட ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபீல் பண்ணியிருந்தேன். பட் வந்து அப்படியெல்லாம் இல்லைங்க, ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் இருந்துச்சு. நாங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து ராஜேஷ் கிச்சன் கடை ஓப்பனிங்காக வந்திருந்தாங்க. அப்போ தான் வந்து இந்த கிளினிக்கில் வந்து விசிட் பண்ணிவிட்டு எனக்கு வந்து ஸ்கின் பீல் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நான் வந்து டோட்டலாக வந்து 3 சிட்டிங் வந்து செலக்ட் பண்ணி வந்து புக் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து ஃபஸ்ட் சிட்டிங் வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ நான் வந்திருக்கிறது வந்து செகண்ட் சிட்டிங். ஃபஸ்ட் சிட்டிங்கில் வந்திருக்கையிலையும் வந்து டாக்டர் வந்து கன்சல்ட் பண்ண வச்சாங்க. அப்போ நம்ம தலையில் வந்து டேண்ட்ரஃப் இருக்கா என்ன ஏதுன்றதை முதற்கொண்டு வந்து அப்பயே வந்து கிளாரிஃபை பண்ணிட்டு தான் வந்து நமக்கு ஸ்கின் பீல் பண்ணுறதுக்கே வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸ்கின் பீலுக்கும் அதுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு சொல்லி கூட நீங்கள் நினச்சிருக்கலாம். நமக்கு ஒரு சில நேரம் வந்து டேண்ட்ரஃப் இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஃபேஸில் வந்து குட்டி குட்டியாக வந்து பிம்பிள்ஸ் வர்றது நார்மல் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சேம் இப்பயும் வந்து வந்திருக்கையிலையும் டாக்டர் வந்து கன்சல்ட் பண்ணிட்டு தான் வந்து எனக்கு இப்போ இந்த செகண்ட் சிட்டிங்லேயும் வந்து பீல் வந்து பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. என்னோட ஸ்கின் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்பவுமே ட்ரையான ஸ்கின்னு. ஸோ வந்து என்னோடய ஸ்கின்னை ஃபஸ்ட்டு வந்து நல்லா மாய்ஸ்சரைசிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நல்லா லோஷன்ஸ் எல்லாம் போட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பீலே வந்து கொடுத்தாங்க. ஃபஸ்ட் டைம் வந்து கொடுத்துருந்தது ரொம்ப மைல்டான ஒரு பீல் தான். செகண்ட் டைம் வந்து கொஞ்சம் வந்து நார்மலான ஒரு அளவுக்கு இருக்க பீலை வந்து கொடுத்துருக்காங்க.
இங்கே வந்து ஸ்கின் அண்ட் ஹேர் ரெண்டுக்குமே வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. நம்ம வந்து எந்த டாக்டர்கிட்ட வந்து ரெஃபர் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கோமோ அவங்களே தான் வந்து நமக்கு வந்து ட்ரீட்மெண்ட்டும் பண்ணுவாங்க.
நான் பண்ணிட்டு இருக்கிறது வந்து கெமிக்கல் பீல்ஸ் தாங்க. ஸோ வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக கொஞ்சம் லைட்டாக வந்து பேர்னிங் ஆகிற மாதிரி இருக்கும், இச்சிங் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ வந்து அதெல்லாம் ஒன்றும் ஒரி பண்ணிக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து நம்மக்கிட்ட வந்து பேச்சு கொடுத்துக்கிட்டே தான் வந்து அந்த பீல்ஸ் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. சேம் டைம் இவங்கக்கிட்ட வந்து ஸ்கின்னுக்கு மட்டும் இல்லைங்க, ஹேருக்கு கூட வந்து இவங்க வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஹேருக்கு வந்து நம்ம ஹேர் ஃபால் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னம்னா PRP, PRP plus bro இந்த மாதிரி ஏகப்பட்டது இருக்குது. ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷன் கூட பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி எக்ஸ்பர்ட்டான டாக்டர்ஸை வச்சு தாங்க வந்து கிளினிக்லேயே வந்து எல்லாமே பண்ணுறாங்க. மிஷினரிஸும் பார்த்தீங்க அப்படின்னா அட்வான்ஸ் டெக்னிக்கலான மிஷின்ஸை தான் வச்சு தான் நமக்கு ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணுறாங்க. உங்களுக்கும் என்ன மாதிரிலாம் வந்து டார்க் சர்க்கிள்ஸ் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் கொஞ்சம் நிறையா இருக்குது, இல்லை அன்ஈவன் டோன்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்களும் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒன்ஸ் வந்து இங்கே விசிட் பண்ணி பாருங்கள். அவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நான் ஸ்க்ரீன்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன். உங்களோட என்ன டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் வந்து கால் பண்ணி உங்களோட என்கொயரிஸை வந்து கேட்கலாம். நம்ம போய் நார்மலான ஒரு பார்லரில் வந்து நம்ம ஸ்கின்னை வந்து ரொம்ப க்ளோவாக காட்டணும் அப்படின்றதுக்காண்டி வந்து நல்லா ஒரு ஃபேஷியல், ஹைட்ரோ ஃபேஷியல் அந்த மாதிரிலாம் ஏகப்பட்டது பண்ணுவோம். பட் வந்து அது அப்போதைக்கு தாங்க நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும், ஒரு பர்மனெண்ட்டான ரிசல்ட் இருக்காது. இந்த மாதிரி ஸ்கின் பீல், இந்த மாதிரி ஸ்கின் ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணையில் வந்து நமக்கு வந்து சரியான ஒரு ரிசல்ட் கிடைக்கிற மாதிரி இருக்கும்.
கண்டிப்பாக நிறைய பேர் வந்து ஸ்கின் பீல் அப்படின்னம்னா தோல் ரொம்ப உறிஞ்சிட்டு வரும், ஒரு மாதிரி இருக்கும் ஃபேஸ் பார்க்குறதுக்கே அப்படின்ற மாதிரிலாம் நினச்சிருப்பீங்க. அப்படிலாம் இல்லைங்க. அது வந்து ஒவ்வொருத்தரோட ஸ்கின் டைப்பை பொறுத்து தான். ஸ்கின் பீல் பண்ணோன்னா சில பேர்த்துக்கு தான் வந்து பீல் ஆகும், சில பேர்த்துக்கு வந்து ரொம்ப மைல்டான ஒரு பீல்லையே வந்து அந்த நமக்கு ஸ்கின்ல இருக்கக்கூடிய அந்த க்ளோவை வந்து எக்ஸ்போ பண்ணி கொடுக்கும். எனக்கு ஃபஸ்ட் டைம் பண்ணதுக்கும் இப்போ செகண்ட் டைம் நான் பண்ணுறதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு எனக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, லைட்டாக வந்து ஒரு க்ளோ இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி தான் மணியும் வந்து சொல்லியிருந்தார். ஆனால் இதோட ரிசல்ட் வந்து நமக்கு வந்து கம்ப்ளீட்டாக தெரியறதுக்கு வந்து 3 மந்த் ஆகும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. எந்த இதாக இருந்தாலுமே உடனே நமக்கு ரிசல்ட் தெரியாது இல்லைங்க. இது வந்து பர்மனெண்ட் சொல்யூஷன். ஸோ வந்து நமக்கு ஒரு 3 மந்தாச்சும் ஆகும்.
சரி போகலாமா?
இந்த ஸ்கின் பீல் பண்ணி முடிக்கிறதுக்கு கரெக்டாக வந்து ஒரு 40 மினிட்ஸ் தாங்க இதுக்காண்டி வந்து டைம் ஆயிருந்துச்சு. அவங்கக்கிட்ட அவங்களோட பட்ஜெட்லேருந்துமே நமக்கு சில டிஸ்கவுண்ட்ஸும் நல்லா வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. அங்கே முடிச்சுட்டு அப்படியே வந்து ராஜாத்தி அவங்க ஷாப்புக்குள்ளே வந்துட்டோம். அங்கே வந்து தம்பி, பாப்பா, அத்தை, ராஜாத்தி, டீச்சர் அக்கா எல்லாருமே இருந்தாங்க. சரி நாங்களும் அப்படியே வந்து அவங்கள பார்த்துட்டு அப்படியே பிக்கப் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அத்தை வந்து ஒரு ரிங் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ வந்து ராஜாத்தி கூப்பிட்டுக்கிட்டு டீச்சர் அக்கா, பாப்பா, தம்பி எல்லாத்தையுமே கூட்டிகிட்டு போய் ரிங் எடுத்துகிட்டு வந்தாங்க. ரிங்கு நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு, 3 கிராம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எப்படியும் இந்த பிள்ளைங்களை வச்சு சமாளிச்சிட்டிங்களே அதே போதும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். டீச்சர் அக்கா தான் சொன்னாங்க, ஒரு இடத்துல கூட அடங்கவே மாட்டேன்ட்டா, கடையில் போய் அம்மா அம்மான்னு கத்திக்கிட்டே இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
கத்தாத.
எப்படியோ கத்துச்சு.
ம்,
கடையில இருக்க அம்புட்டு பேரும் திரும்பி பார்த்தாங்க. இல்லைங்க நாங்க பிள்ளைய கடத்திட்டு வரலங்க, இந்த பிள்ளை எங்க பிள்ளை தான் அப்படின்னு.
எப்படி கத்துன?
எப்படி பிச்சு தரல எனக்கு கொடு.
ஏய் எனக்கு தரா, எனக்கு
சரி அப்பா கொடு.
சரி அத்தைக்கு ஒரு முத்தம் கொடுத்துட்டு போயிட்டோங்க.
சரி அப்பா அத்தை.
அத்தைக்கு கொடுங்க, குட்டி மாமா கொடுக்குது. குட்டி மாமா இங்க வா. குட்டி மாமா.
சரி சரி பாப்பா.
சரி குட்டி மாமா பிடிக்குமா உனக்கு?
சரி அப்பா கொஞ்சம் பிச்சு கொடுத்துரு. சரி எப்படி பிச்சு கொடுப்ப? பிச்சு கொடுத்துரு.
பிச்சுதான் தருவோம்.
ஆ அப்பாக்கு
எவ்வளவு கொடுத்துருச்சு? பெரிய மனசு, பெரிய மனசு.
எங்க விழுதுல ஒண்ணுமேனு.
கருவா.
போலாமா? ஃப்ரெண்ட்ஸா? சரி வரட்டும்.
எங்கடா போயிட்டு இருந்த?
கடையில தான், எஸ்கேஎஸ் கடையில ரெண்டு பசங்க அப்படி விளையாண்டுருந்தாங்க.
எந்த இடத்துல?
ஜருகி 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 ஜருகி.
எப்படி கூப்பிடுவ?
ஆமா.
ரித்துவினை கத்தக்கூடாது.
நான் அங்கே போயிட்டு அங்கேயும் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு ஆயில் இதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அப்படியே நாங்களும் அங்கேருந்து கிளம்பிட்டோம். டீச்சர் அக்கா வந்து நான் மூணையும் ஹஸ்னையும் கூட்டிகிட்டு வர சொல்லியிருந்தோம். ஏன்னா பாப்பா வந்து குட்டி மாமா அப்படின்னு சொல்லி ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கேட்டுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொன்னனால சரி தம்பி கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி தான் கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க.
எல்லா
நேரம் பண்ண சேட்டைக்கு அது பரிசு.
கீழே விழுக்காட்டிக்கிட்டீங்களே மான கூட்டு போய்.
ஆமா, அவனா ஓடி ஓடி விழுந்ததுக்கு நாங்களா பொறுப்பாக முடியும்?
கீழே விழுந்துட்டானா? ஏன் கீழே விழுந்துட்டியா? கீழே விழுந்துட்டியா? ஏன் விழுந்த?
சரி போய்ட்டுறோம்ல.
இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு.
சரி அப்படியே சாப்பிட்டு போயிடலாமா?
ஆமாம்,
சரி வாங்க.
வண்டி நிப்பாட்டிட்டு வரையா? உன் பர்ஸு உள்ளதா இருக்கு. சரி நிப்பாட்டிட்டு வா. மணி 10:15 ஆயிடுச்சு. அங்கேயே கிளம்பிலே வந்து 7:30க்கு மேலே ஆயிடுச்சுங்க.
ஆனால் ஸ்கின் கொஞ்சம் க்ளோ ஆன மட்டும் தான் இருக்குது.
மேபி வந்து இது செகண்ட் சிட்டிங்ல, அதனால இருக்கலாம் அந்த பீல் பண்ணதுக்கு. ஆனா 3 டேஸ் வந்து குக்கிங்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
ம், இது உனக்கு இது சாதகமாக போச்சு.
அதுக்கு ரீசன் என்ன? ரீசன் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்டீம் படும்ல, அந்த புகை பட்டுச்சு அப்படின்னா திரும்பி வந்து அந்த பழைய மாதிரி ஆயிரும். அந்த ஸ்டீம் படாமல் அந்த கெமிக்கல் பீல் தான் பண்ணியிருக்கோம். அதுக்கான கொஞ்சம் ரெஸ்ட் ஃபேஸ் கொடுத்து அந்த அதுக்கான வேலையெல்லாம் அந்த உள்ள செஞ்சுக்கிட்டு இருக்குமாமா. அதனால வந்து 3 நாளைக்கு சமைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. 3 நாளைக்கு எனக்கு மணிதான் வந்து சமைச்சு தரப்போறாரு.
ம். உங்கள் அம்மா தான் சமைச்சு தரணும், நான் சமைச்சு தரணுமா? இது உனக்கு இது ஒரு சாதகமாகி போச்சு.
அந்த அளவுக்குலாம் இல்லைப்பா. அதாவது சமைக்காம எங்கெங்க போயிட போகிறோம், சமைப்போம். ரொம்ப ஹெவியாக அந்த புகை அதிகமாக வரும் பார்த்தீங்களா, பூரி சுடுறது, மீன் வறுக்கிறது, இந்த மாதிரி வேலைலாம் பண்ணக்கூடாது.
சரி ஓகே.
இப்போ இந்த வீடியோ வந்து கொஞ்சம் சின்ன வீடியோவாக தான் இருந்திருக்கும். அதே மாதிரி இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நிறைய பேத்துக்கு வந்து அன்இவன் டோன்ஸ் இருந்திருக்கலாம், டார்க் சர்க்கிள்ஸ் இருக்கலாம். அவங்களுக்குலாம் இந்த வீடியோ வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நாளைக்கு அடுத்து ஒரு வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.